நாட்டின் அனைத்து காணிகளையும் விரைவில் படமாக்க கவனம். இலங்கையில் உள்ள அனைத்து காணிகளையும் சரியாக அளவீடு செய்து விரைவில் படமாக்கி முடிப்பதற்கு விவசாயம் மற்றும் வளங்களின் நிலைபேறான தன்மை பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு கவனம் செலுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பல அரச நிறுவனங்கள், திணைக்களங்கள், ஆணைக்குழுக்கள் மற்றும் சபைகளின் வருடாந்த அறிக்கைகள் மற்றும் வருடாந்த செயலாற்றுகை அறிக்கைகளை பரிசீலிப்பதற்காக கடந்த பதினேழாம் திகதி அந்த குழு அதன் தலைவர் ஹெக்டர் அப்புஹாமி தலைமையில் பாராளுமன்றத்தில் கூடியுள்ளது. இதன்போது இது குறித்து கவனம் செலுத்தப்பட்டதுடன் நில அளவை திணைக்கள அதிகாரிகள் குழுவிற்கு விடயங்களை விளக்குகையில் தற்போது எதிர்வு கூறப்பட்டுள்ளதன்படி இலங்கையில் பதினாறு தசம் ஐந்து மில்லியன் காணித்துண்டுகள் இருப்பதாகவும் அவற்றில் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் காணித்துண்டுகள் மட்டுமே இதுவரை அளவீடு செய்யப்பட்டு வரைபடமாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய எஞ்சிய காணித்துண்டுகளை கூடிய விரைவில் அளவீடு செய்து வரைபடமாக்குவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய குழுவின் தலைவர் அதற்காக சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் குழுவிற்கு அழைத்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மற்றும் எதிர்கால வேலை திட்டங்கள் குறித்து எதிர்காலத்தில் கலந்துரையாட எதிர்பார்ப்பதுள்ளதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் வருடாந்த அறிக்கைகளும் குழுவில் பரிசீலிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.